வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நாட்களும் இனிதானதாக மலர்ந்து இனிமையே சேர்க்கட்டும். இன்னைக்கு நாம என்ன சொல்ல போறோம்? மண் மலர்கள், மண்ணில் பூக்கும் மலர்கள், மண்ணே மலர்களா? அது என்ன கதை அப்படின்னு கேட்டாக்கா, தொண்டைமான் ராஜா வேங்கடவனுக்கு ஒரு ஆலயம் அமைத்து அவன் பூஜை பண்ணிட்டு வந்தான். அவன் தன்னுடைய அரண்மனையிலையும் பெருமாள் விக்கிரகத்தை வச்சு ரொம்ப அழகா பூஜை பண்ணிட்டு இருந்தான். ஒரு நாளைக்கு அவன் பூஜை பண்ணும் பொழுது பூஜையில இவன் நல்ல நறுமணமிக்க மலர்களெல்லாம் வச்சு அப்படி பூஜை பண்ணுவான். அப்படி பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு களிமண்ணால செஞ்ச ஒரு பூ வந்து விழுந்தது. ஒரு பூவாச்சு, ரெண்டு பூவாச்சு. இவனுக்கு என்னமோ மனசே ஒத்துக்கலை. என்னப்பா நான் நல்ல நல்ல பூ போட்டு பூஜை பண்றேன், எங்கே இருந்தோ களிமண் உருண்டை உருண்டையா வந்து விழறதே அப்படின்னுட்டு அவர் யோசனை பண்ணிட்டு அன்னைக்கு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அவர் படுத்து தூங்கிட்டாரு. ராஜாக்கு மனசு சரியில்லை. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, அந்த ஊர்ல பீமையான்னு ஒரு குயவன் இருந்தான். அவன் வந்து பெருமாள்னாக்கா அவனுக்கு அப்படி ஒரு பக்தி. பக்தினா கொஞ்ச நஞ்சம் இல்லை, அவன் தொழில் குயவனே தவிர பாண்டம் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனா ஒரு தியானத்துல போயிடுவான். அப்படியே பெருமாள் மேல ஈடுபாடு கொண்டு அவருடைய அந்த சௌந்தரியத்திலையும் அந்த அழகுலையும் அந்த எம்பெருமான் நிக்கிற அழகையும் அப்படியே மனசுல கொண்டு தன்னை மறந்து போயிடுவான். அப்ப என்ன பண்ணுவான்னாக்கா, சில சமயம் என்ன பண்ணுவான், இந்த களிமண்ணையே எடுத்து அவன் சின்ன சின்ன பாண்டம் பண்றதுக்கு வச்சுக்கிறதுலேருந்து எடுத்து அதுலேயே பூ பண்ணி, பெருமாளே நான் உனக்கு இதை சாத்துறேன், பெருமாளே நான் உனக்கு இதை பூவா ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லி அவன் பூஜை போட ஆரம்பிச்சதான். இங்க போட்ட பூ அந்த ராஜாவுக்கு போய் சேர்ந்தது. அந்த ராஜாக்கு முதல்ல அது புரியல. கதவெல்லாம் மூடு அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னான். எல்லாரும் கதவை மூடினா அது எங்கேருந்து வருதுன்னு பார்க்கலான்னு பார்த்தா, அப்பவும் அந்த களிமண் பூ விழுந்த உடனே தான் அவனுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா போச்சு. படுத்து தூங்கிட்டான். கனவுல எம்பெருமான் தோன்றி, தொண்டைமான், நீ வந்து உன்னுடைய பூஜையில நான் எந்தவித குறையும் சொல்ல மாட்டேன், ஆனா நீ பீமையாவுடைய பக்தி என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும், போய் பாரு அப்படின்னு சொன்னாராம். இவன் யார் இந்த பீமையான்னு தேடினா சிப்பாய்கள்லாம் போய், ஆமா ஒரு குயவன் இருக்கான், அங்கதான் இருக்கான்னு சொன்ன உடனே அரசன் அங்க போய் நின்று பாக்குறான். இவன் புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருப்பான், எல்லா ஏகாதசிக்கு விரதம் இருப்பான். இந்த பீமையா பெருமாள் பக்தன்னா யாருமே அவ்வளவு பக்தி பண்ணதில்லை. ஒரு முறை எம்பெருமானே தன்னுடைய உருவத்தை அவனுக்கு எய்தாப்புல காட்டினார்.
எப்படி பார்த்தானோ அதே மாதிரி களிமண்ல துணுண்டு பண்ணி வச்சு அதுக்கு அவன் பூஜை பண்ணிட்டு இருக்கான். எது பூ? இவனுக்கா நந்தவனம் எல்லாம் இருக்கு, இவன் களிமண்ணையே பூவாக்கி அந்த பூவெல்லாம் போட்டு அவருக்கு பூஜை பண்ணிட்டு இருந்தானா. இவர் எங்கேருந்து பார்த்துட்டு இவன் இங்க போடுற பூ எங்கிட்ட வந்து விழுறதுன்னா அது எம்பெருமான் வந்து இவனை வந்து நான் சந்திக்க வேண்டும்ங்கிறதுக்காக தானே இப்படி பண்ணியிருக்கிறாரு அப்படின்னுட்டு அவன் என்ன பண்றான்னா, வந்து இவன்கிட்ட வணங்கிட்டு, பீமையா உன்னை பத்தி பெருமாளே என்கிட்ட சொன்ன, நீ பண்றதுதான்ப்பா பக்தி, உன் வேலையை பாட்டு பண்ணிட்டு இருக்க, ஆனா நீ ஒரு உனக்குள்ள பெருமாளை இறக்கி வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு ஆழ்ந்த ஒரு யோக நிலையில நீ வேலை பார்த்துட்டு இருக்க, உனக்கு இருக்கிற பக்தியை போல கிடையாதுன்னு உடனே அவன் கையெடுத்து கும்பிட்டு, ஏடுகொண்டலவாடா கோவிந்தா கோவிந்தா சொல்லி, நான் எம்பெருமான்கிட்ட கேட்டேன் எனக்கு எப்ப முக்தி கிடைக்கும்னுட்டு. யாராவது உங்ககிட்ட வந்து உன்னோட பக்தி உயர்வானதுன்னு சொன்னாங்கன்னா உனக்கு அன்னைக்கு முக்தி, நான் காத்துன்னு இருந்தேன் எனக்கு என்னைக்கு முக்தி கிடைக்கும்னுட்டு, நீங்க இன்னைக்கு வந்து சொன்னீங்க, அந்த நான் இனிமே பெருமாளோட கலந்துடுவேன், நான் வேற பெருமாள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய உயிர் பிரிந்ததான். தொண்டைமான் அதை விட ஆச்சரியப்பட்டானா, நம்மளாம் மாஞ்சு மாஞ்சு பூஜை பண்றோம் முக்தி கிடைக்கணும்னுட்டு, ஆனா இவ்வளவு எளிய ஒருவனுக்கு யார் வந்து உன்னுடைய பக்தியை புகழ்கிறார்களோ அன்று நீ என்னுடன் வந்து கலந்து கொள்வாய் அப்படின்னு சொன்னதாக எனக்கு இந்த கதை படிக்கும்போது அல்லது கேட்கும்போது எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, சாதாரண குயவனுக்கும் முக்தி தருவான் இல்லையா, ஒரு யானைக்கும் முக்தி தருவான். இந்த பெருமாள் விக்கிரகத்துல ரொம்ப அழகான ஒரு விஷயம் ஒண்ணு பார்த்துருக்கீங்களா? என்ன? திருப்பதி வெங்கடாஜலபதியோட விக்கிரகத்துல அல்லது படத்துல மிகவும் அழகான ஒரு விஷயம், அவருடைய முகவாய் கட்டையில் இருக்கும் அந்த ஒரு வெள்ளையா ஒண்ணு வச்சிருப்பாங்க தெரியுமா, பச்சை கற்பூரம் சாத்தி இருப்பாங்க. ஏன் எப்பலேருந்து இப்படி சாத்த ஆரம்பிச்சாங்க? எதுக்கு இந்த இடத்துல மட்டும் பெருமாளுக்கு பச்சை கற்பூரம் வைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு கதை இருக்கு. ராமானுஜருக்கு வந்து எல்லா கோவில்கள்லையும் நந்தவனம் அமைச்சு தபோவனம் அமைக்கணும்னு ரொம்ப ஆசை செஞ்சுட்டு வந்தார். ஸ்ரீரங்கத்துலலாம் பிரமாதமா வச்சு நடத்தின்னு இருந்தார். ஸ்ரீ ராமானுஜர் என்ன பண்ணிட்டு இருக்கார்? ஒரு பிரவச்சனம் பண்ணிட்டு இருக்கார். கதா காலட்சேபம் மாதிரி அழகா அவர் சொல்லின்னு இருக்கார். எதை? நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி அழகா சொல்லின்னு இருக்கிற பொழுது அதுல ஒரு இடத்துல சிந்து பூ மகிழும் திருவேங்கடம் அப்படின்னு வந்திருக்கும். அப்ப பூ மகிழும் திருவேங்கடம், அங்க பூக்கள்லாம் நிறைஞ்ச நந்தவனம் நிறைந்த திருவேங்கடம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால அங்கேயும் ஒரு பெரிய நந்தவனம் தப்போவனம் எல்லாம் அமைக்கணும் அப்படின்னு அவர் ஆசைப்பட்டு அந்த பிரவச்சனம் நடக்கிற போது சிஷ்யர்களெல்லாம் கேட்டாராம், உங்களில் யாராவது போய் அந்த திருவேங்கட மலைக்கு அடிவாரத்துல ஒரு நந்தவனம் அமைக்க முடியுமா? ஏன்னு கேட்டா அந்த மலையே ஆதிசேஷன்கிறதுனால யாருமே கால் வச்சு ஏற மாட்டான். ராமானுஜர் கூட மலைக்கு மேல போனதே கிடையாது, கீழே தான். ஏன்னா அந்த மலையே தெய்வம்ங்கிற போது நம்ம கால் வச்சு ஏற மாட்டோம் இல்லையா? உத்தரம் ஒன்றும் சொல்லலை. அனந்தாழ்வான் அப்படிங்கிறவர் மெதுவாக எழுந்து நின்று, சுவாமி தேவரீர் இச்சைப்படி நான் போகிறேன் அப்படின்னு சொன்னார். நீ அங்கே போய் நந்தவனமெல்லாம் அமைச்சு அங்கே தண்ணியெல்லாம் கிடைக்கலன்னா நீ குளமெல்லாம் வெட்ட வேண்டி வரும், கொஞ்சம் சிரமமான வேலை தான், நீ ஒண்டியா செய்வியா அப்படின்ன பொழுது, நான் அதாவது ஒண்டியானா நீயே உன் கைப்பட செய்வியா அப்படின்னு கேட்டதுனால நானே செய்கிறேன் சுவாமி, உங்களுடைய வழி நடத்தல்ல அப்படின்னுட்டு அவர் சிந்து பூ மகிழும் திருவேங்கடம், அந்த பூவெல்லாம் அப்படியே பூக்கள்லாம் அப்படியே உதிர்ந்து அப்படி நந்தவனம் அவ்வளவு அழகா இருக்கு அப்படிங்கிற பொழுது அவர் என்ன பண்ணார், அவருடைய மனைவி மாசமா இருக்கா, அவளையும் அழைச்சிட்டு திருவேங்கட மலைக்கு அடிவாரத்துல அவர் நந்தவனம் அமைச்சு பூக்கள்லாம் நல்லா பூக்கிறது, அதை திருவேங்கடவனுக்கு சமர்ப்பிச்சுட்டு இருந்தார். கோடைக்காலம் வந்த போது அங்க தண்ணி இல்லை, செடிகள்லாம் வாட ஆரம்பிச்சுட்டு அந்த என்ன செய்யறதுன்னு தெரியல. அவரா ஒரு சின்ன ஒரு குளம் வெட்ட ஆரம்பிச்சார். இவர் குளம் வெட்டி அது நீ மட்டுமே செய்யணும் அப்படிங்கிறாப்புல அவருக்கு மனசுல, ஏன்னா தன்னைத்தான் நியமனம் பண்ணியிருக்கார், வேற யாருக்கும் இதுல பங்கு இல்லைன்னுட்டு. ஆனா மனைவி மட்டும் என்ன பண்றா, உங்களால கொண்டு போய் கொண்டு போய் மண்ணை கொட்ட முடியாது, என் தலையில இந்த இந்த இதுல வட்டியில மண்ணை போட்டு கொடுங்க, நான் அங்க கொண்டு போய் கொட்டுறேன் அந்தந்த பக்கம் கரையிலன்னு சொல்லி இவ சுத்தி வந்து இங்க கொட்டி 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 அந்த அவர் குளம் வெட்டின்னு இருக்கார். அந்த நேரத்துல ஒரு சின்ன பையன் அங்கேருந்து வந்து, நான் உங்களுக்கு உதவி பண்ணட்டுமான்னா, இங்க யாரும் பண்ணக்கூடாது, என்னுடைய குருவோட ஆணை, நான் மட்டும்தான் பண்ணுவேன், நீ வராத இங்க போ அப்படின்னு கோச்சுக்கிறான். சரின்னு அந்த பையன் போயிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி வந்து அந்த அம்மா கிட்ட, என்கிட்ட இந்த மண்ணெல்லாம் கொடு, நான் கொண்டு போய் கொட்டேன்னு. வேண்டாம் வேண்டாம், அவர் கோச்சுப்பார், நான் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், நாங்கள் ரெண்டு பேரும் தான் இந்த வேலையெல்லாம் செய்யணும், இது குருவோட ஆணை அப்படின்ன உடனே இவன் என்ன பண்ணானா, அவர் இவ இங்கேருந்து இவ்வளவு தூரம் எடுத்துன்னு போற வரைக்கும் தான் அங்க அனந்தாழ்வானுடைய கண்ணுக்கு தெரிவா. அந்த பக்கம் போய் கொட்டுற போது அவருக்கு தெரியாது, ஏன்னா அது அந்த பக்கமா இருக்கும், இவர் இங்கே தோன்ற போது அந்த பக்கமா இருக்கும். அங்கேருந்து அந்த பையன் வாங்கி கொண்டு போய் கொட்டுவான். அவளுக்கு உதவி பண்ண அவ மாசமா வேற இருக்கா, ஐயோ பாவம் அவளை பார்த்தா பாவமா இருக்குன்னுட்டு. ஆனா அனந்தாழ்வானுக்கு வந்ததே கோபம். ஒரு தூரம் பார்த்துடுறான், என்ன இவ இவ்வளவு தூரம் போறா, அப்புறம் அங்க அங்க காணுமேன்னு சொல்லிட்டு போய் பார்த்தா இந்த பையன் கொட்டின்னு இருக்கிறத பார்த்துட்டு ஒரேடியா கோவிச்சுட்டு என்ன பண்றது இல்லை, கோவம் தலைக்கு ஏறி கையில இருக்கிற கடப்பாறையால அந்த பையனோட மோவாக்கட்டையில அடிச்சுடுறான்.
அடிச்ச உடனே ரத்தம். அந்த பையன் ஓடி போயிட்டான், அங்க இல்லவே இல்லை. அப்படியே இங்க ரத்தத்தை பிடிச்சிட்டு அந்த குழந்தை ஓடியே போச்சு. அவன் சொல்றான், நான் ஒன்றை மட்டும் தானே பண்ண சொன்னேன், அவன்கிட்ட ஏன் கொடுத்தேன்னு, நான் என்ன பண்ணுவேன், அவன் என் கையிலேருந்து வாங்கி வாங்கி கொண்டு போய் எனக்கு உதவி பண்றேன்னு பண்ணினான், அதெல்லாம் தப்பு, நீ விட்டுருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, சரி போ, இன்னைக்கு வேலையே ஓடலை அப்படின்னு சொல்லிட்டு அவ குடிசைக்கு வந்துட்டா ரெண்டு பேரும். அன்னைக்கு ஒன்றும் மனசே சரியில்லை அவருக்கு, அவனை போய் அடிச்சுட்டோமே அந்த பையனைன்னுட்டு கொஞ்சம் மனசுல வருத்தம். அடுத்த நாள் காலம்புற கோவில்ல அர்ச்சகர்கள் திறந்து பார்க்கறாங்க, திருவேங்கடவனது இந்த முகவாய்க்கட்டையிலேருந்து ரத்தம் பெருகின்றது. ஐயோ என்ன அபச்சாரம், யார் பண்ணினா சுவாமிக்கு அப்படி எல்லாம் கேட்ட பொழுது அனந்தாழ்வானை அழைத்து வா, அவ்வளவுதான். அனந்தாழ்வான உங்களை வந்து பெருமாள் வர சொல்றாருன்னு உடனே விழுந்தடிச்சுட்டு ஓடி அங்க போய் பார்த்தா பெருமாளுடைய முகவாய்க்கட்டையில ரத்தம். மற்றவாளுக்கெல்லாம் பெருமாளா தான் தெரிஞ்சார், ஆனா இந்த அனந்தாழ்வான் கண்ணுக்கு மட்டும் அந்த மண்ணு கொட்டின சிறுவனா தெரிஞ்ச உடனே, அடாடா நான் கடப்பாறையால அடிச்சுட்டேனே, அது எம்பெருமான்னு எனக்கு தெரியாம அடிச்சுட்டேனேன்னு அப்படியே தவிச்சு போயிட்டான். அப்புறம் எல்லாரும் கேட்கறா, என்ன பண்றது என்ன பண்றது, பெருமாளுடைய இங்க இப்படி ரத்தத்தை எப்படி நிறுத்துறது அப்படின்ன பொழுது அனந்தாழ்வான் சொன்னாராம், பச்சை கற்பூரம் வைத்தால் ரத்தம் நிற்கும் அப்படின்னுட்டு. அன்னைக்கு அனந்தாழ்வான் சொன்னபடி பச்சை கற்பூரம் வைக்கிற வழக்கம் இன்றளவும் இருக்கு. சரி, இப்ப இந்த அனந்தாழ்வானுக்கு ஏதான் அங்க ஒரு சான்று இருக்கா அப்படின்னு கேட்டா, அந்த கோவில்ல போன உடனே வலது பக்கத்துல ஒரு கடப்பாறை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. அது அனந்தாழ்வான் கையால் எடுத்து சுவாமி மேல அடித்த கடப்பாறை இன்னும் அது சுவத்துல தொங்க விட்டுருக்குறாங்க. நீங்க திருப்பதி போனா சும்மா மட்டும் உண்டியல் அதெல்லாம் மட்டும் பார்த்துட்டு வராதீங்க, அந்த அனந்தாழ்வான் கடப்பாறையினே அங்க இருக்கும். அதை போய் பார்க்கும்போதுதான் ராமானுஜர் காலத்துல நடந்ததை இன்னும் அப்படியே நமக்கு நினைவூட்டும் வகையில அந்த கடப்பாறையும் இருக்கு. எம்பெருமானுடைய அந்த முகவாய் கட்டையில அந்த பச்சை கற்பூரமும் அப்படி வச்சிருக்கிறாங்க இல்லையா? ஆக மொத்தம் எம்பெருமான் நினைச்ச உடனே அவருடைய திருமண், அவருடைய நகைகள், அவருடைய முகவாய்க்கட்டையில் உள்ள அந்த பச்சை கற்பூரம், அந்த புன்சிரிப்பு, இதுதான் பெருமாள் அப்படின்னு நினைச்சாலே. பீமண்ணாக்கு வேற மாதிரி, தொண்டைமானுக்கு வேற மாதிரி, அனந்தாழ்வானுக்கு அதை விட வேற மாதிரி. ஆக மொத்தம் எம்பெருமான் எல்லாருக்கும் அருள் புரிவார். புரட்டாசி மாசத்துல மட்டும் இல்லை, எப்பொழுதுமே எல்லா நாட்களிலுமே எம்பெருமானை ஒரு முறையாவது கோவிந்தா என்று நினைத்தால் நம்மளுடைய வினை அரும் இல்லையா? ஆகையினால இந்த மாதிரி கதைகள் கேட்கிற போது எப்ப டைம் கிடைக்கிறதோ, சில பேர் வீட்டுல நான் பார்த்துருக்கேன், தும்மினா கூட கோவிந்தாம்பாங்க. அதாவது தும்மினா கூட உயிர் போயிடுமான்னு அப்படின்னாக்கா சில பேருக்கு வந்து ஏதோ ஒண்ணு நடக்கக்கூடாது, அல்லது தும்மினா கெடுதல், அது நல்ல சகுனம் இல்லைன்னுலாம் நினைப்பாங்க. அப்ப எதுவாக இருந்தாலும் எல்லா க்ஷணத்திலும் இறைவன் நாமத்தை உச்சரிக்கிறதுங்கிறது நம் நாட்டு வழக்கம்.
பெருமாள் கிட்ட மாறாத பக்தி கொண்டவங்களை பத்தி நம்ம இப்ப பேசினோம். ஆனா பெருமாள் கிட்ட பக்தி மட்டும் கொண்டு இல்லை, அந்த பெருமாளுக்காக ஒரு கவிஞன் உயிரை காப்பாத்தின அப்படிப்பட்ட ஒரு புலவர் யாருன்னு கேட்டா கம்பர். அவன் சோழ மன்னனுடைய குலோத்துங்க சோழனுடைய அரசவையில் அவர் அரசவை புலவராக இருந்தார். அவருக்கு எல்லாமே அவர் தானே ராமாயணம் எழுதினார் கம்பர். ஏன் எழுதினார்னாக்கா அவருக்கு அத்தனை பக்தி. கம்பருடைய ராமாயணத்துல பாலகாண்டத்துல ரொம்ப அழகா அந்த இறைவனை பத்தி, எம்பெருமானை பத்தி ரொம்ப அழகா ஒரு பாடல் போட்டிருப்பாரு. என்னன்னு கேட்டாக்க, உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களேன்னுட்டு முழுவதுமாக எம்பெருமானிடம் சரணாகதி அடைந்தவர் கம்பர். அவருடைய அந்த சோழ நாட்டில் அவர் வாழ்ந்து கொண்டிருந்த போது ஒரு நிறைய விஷயங்கள் நடந்தது. அதுல இது ரொம்ப ஒரு சுவையான ஒரு விஷயம். ஒருவன் இருந்தா எல்லாரும் என்னமோ கவி எழுதுறாங்க, கொண்டு போய் அரசன்கிட்ட படிச்சு காட்டுறாங்க, ஏன் எனக்கு மட்டும் கவிதையே வரல அப்படின்னு அவன் நொந்துகிட்டான். போனா நிறைய 1000 பவுன் கிடைக்குமே அப்படின்னு அவன் மனைவி சொல்றா, வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தவறும், போய் 4 இடத்துல பாருங்க, அங்க என்ன பாக்குறீங்களோ அதை அப்படியே பனை ஓலையில எழுதிக்கங்க, அது அப்படியே ஒரு கவிதை ஆக்கிடலாம் அப்படின்னு அவ சொல்லி அவனை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறான். சரி, கண்ணு முன்னால என்னெல்லாம் பாக்குறேனோ எல்லாத்தையும் எழுதிக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றான், அந்த ஊர் பக்கமா கொஞ்சம் அப்படி நடக்கும்போது அங்க அந்த குழந்தைங்கள்லாம் ஒருத்தன் மாப்பிள்ளை வேஷம் ஒரு பொண்ணு வேஷம் போட்டு சின்ன குழந்தைங்கள்லாம் உட்கார வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பொம்மை கல்யாணம் மாதிரி அந்த சின்ன குழந்தைங்கள்லாம் கல்யாண விளையாட்டுன்னு விளையாடுவாங்க. இதுல இந்த மணப்பொண்ணா வேஷம் போட்டுட்டு இருந்த பொண்ணு இருக்கே, அது இந்த பக்கத்துல இருக்கிற மாப்பிள்ளைக்கு சும்மா களிமண்ணை உருட்டி அவனை இப்படி வாயில சாப்பிட்றாப்புல உடனே அவன் என்னன்னு தெரியாம கொஞ்சத்தை சாப்பிட்டுடுவான். இவன் சிரிப்பா, மண்ணுண்ணி மாப்பிள்ளை நீ, மண்ணுண்ணி மாப்பிள்ளைன்னு சொல்லி எல்லாம் மண்ணுண்ணி மாப்பிள்ளையே அப்படின்னு கை தட்டின உடனே அவன் ஓலை நறுக்கில் எழுதி கொள்கிறான், மண்ணுண்ணி மாப்பிள்ளையே, மண்ணுண்ணி மாப்பிள்ளையே, நல்லா இருக்கே அப்படின்னு எழுதிக்கிட்டான். அப்புறம் கொஞ்சம் தூரம் போன உடனே காக்கா கத்துச்சான். கா கான்னு உடனே கா இறையே, காகம் இறைகிறதாம். கொஞ்சம் தூரம் கழிச்சு போனா குயில் கத்துச்சான், கூவிரையே அப்படின்னு நானா, அதையும் எழுதிக்கிட்டானா. இன்னும் கொஞ்சம் தூரம் கழிச்சு போன உடனே ஒருத்தன் சொன்னான, டேய் உங்க அப்பன் பகல் திருடன்டா, உங்க அப்பன் கோயில் பெருச்சாளிடா அப்படின்னு. அதாவது பகல்லையே திருடுறவனா, ராத்திரியில திருடுறது இல்லையா, பகல்லையே திருடக்கூடியவன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க அப்பன் கோயில் பெருச்சாளி அப்படின்னு உடனே, இது கூட நல்லா இருக்கே, உங்கப்பன் கோயில் பெருச்சாளி அப்படின்னு அதையும் அந்த பனை ஓலையில எழுதிக்கிட்டான். அதை தாண்டி கொஞ்சம் தூரம் போனோடனே அவனுடைய ஒரு நண்பன் வந்தானா, என்ன நீ பனை ஓலையும் எழுத்தாணியுமா சுத்திக்கிட்டு இருக்க, என்னடா கவிதை எழுதுற நீ, இங்க பாருன்னு, கண்ணா பின்னான்னு எழுதியிருக்கேடா, இதெல்லாம் ஒரு கவிதையா, சி அப்படின்ட்டு அவன் போயிட்டானான். கண்ணா பின்னா நல்லா இருக்கே அப்படின்னு அவன் கண்ணா பின்னாவும் எழுதிக்கிட்டு ஒரு தரம் படிச்சு பார்க்கறான். மண்ணுண்ணி மாப்பிள்ளையே காவிரையே கூவிரையே உங்க அப்பன் கோயில் பெருச்சாளி கண்ணா பின்னா. இது எப்படி முடிக்கிறது? சரி பசிக்குது, நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து பொண்டாட்டிக்கிட்ட இதை படிச்சு காட்டினான். என்னங்க இது கண்ணா பின்னாரோட நிறுத்தக்கூடாதுங்க, நீங்க அரசனை பத்தி ஒண்ணுமே சொல்லலையே, அப்ப என்ன சொல்றதுன்னா தென்னா மன்னான்னு சொல்லுங்களேன், கண்ணா பின்னாக்கு ஜோடியா தென்னா மன்னான்னு எழுதுங்க அப்படின்னு. ஏய் நீ என்னை விட நல்ல கவி வருது உனக்கு, சரி எழுதுக்கிறேன்னு. அதோட நிறுத்திடாதீங்க, அவரை பரிசு கொடுக்கணும்ல, சோழ சிங்க பெருமாளே அப்படின்னு முடிங்க அப்படின்னு உடனே சோழ சிங்க பெருமாளே அவனும் படிச்சு பார்க்கறான். மண்ணுண்ணி மாப்பிள்ளையே காவிரையே கூவிரையே உங்க அப்பன் கோயில் பெருச்சாளி கண்ணா பின்னா தென்னா மன்னா சோழ சிங்க பெருமாளே, நல்லா இருக்கு, நான் இதை கொண்டு போய் அரசன்கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் போறான். அப்ப கம்பர் எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. எப்பேற்பட்ட அவை புலவர்கள் இருக்கிற இடத்துல இவன் போறான். போன உடனே அரசே ஒரு புலவன் கவி எழுதி கொண்டு வந்திருக்கிறான் அப்படின்ன உடனே வர சொல். அவன் வந்து படிச்ச உடனே அத்தனை பேரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்களாம். என்னன்னு கேட்டா, ஏன்டா இதெல்லாம் ஒரு கவிதையா, நீ என்ன இப்படியெல்லாம் எழுதியிருக்க, நீ எல்லாம் எந்த தைரியத்துல அரசருக்கு முன்னால வந்து நிக்கிறன்னு எல்லாரும் நல்லா சத்தமாவே திட்டுறாங்க அவனை. அவன் கொஞ்சம் முழிக்கிறான். முழிச்சுட்டு கம்பர் பெருமானை பார்க்கறான். பெருமானே, எனக்கு தெரிஞ்ச கவி, நான் உங்களை போல கவியாக ஆகாவிட்டாலும் உங்களுடைய பெரிய ரசிகன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் எழுந்து என்ன சொன்னாராம், இவன் ஒண்ணுமே தப்பா எழுதலையே, இவன் ரொம்ப நல்ல கவியில எழுதியிருக்கான் அப்படின்னாராம். அவனுக்கு அதை விளக்க தெரியலையே தவிர நான் சொல்றேன், அவனுக்கு நல்ல அருமையான கவி எழுதியிருக்கான். மண் முன்னி மாப்பிள்ளையே அப்படின்னா யாரு? மண் தின்றவன் யாரு? கண்ணன். அவனுடைய மாப்பிள்ளை யாரு? மன்மதன். அவனுடைய அழகான மானசீகமாக உருவாக்கப்பட்ட ஒரு மருமகன் தான் மன்மதன். மண் உண்ணி மாப்பிள்ளையே, நீ மன்மதன் போல் அழகானவன். காயிரையே கூயிரையே, காயிரையேனாக்கா தேவலோகத்துக்கும் நீ அரசன், கூயிரையே நீ பூலோகத்துக்கும் இறைனாக்கா அரசன், தலைவன். காயிரையே கூவிரையே உங்கப்பன் கோயில் பெருச்சாளி. இது கண்டிப்பா எப்படி கம்பர் விளக்க போறாருன்னு எல்லாரும் ஆன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. உங்கப்பன் உன்னுடைய தந்தையானவன் கோ அரசன், வில் பெருச்சாளி வில்லாளி பெரிய வில்வீரன் அல்லவா, உங்கப்பன் கோவில் பெருச்சாளி.
அடுத்த வரி, அடுத்த வார்த்தை என்னப்பா அப்படின்னு கேட்டோடனே கண்ணா பின்னா அப்படின்னு நானா அவன். என்ன சொல்றாரு? கண்ணா பின்னா, கண்ணா கர்ணனே கொடையாளியே, பின்னா அந்த கர்ணனுக்கு பின்னால் வந்த தர்மபுத்திரனே. அரசனுக்கு புரியவே இல்லையா, இப்படியெல்லாமா ஒருத்தன் எழுதியிருக்கான் நம்மளை பத்தின்னுட்டு. அடுத்தது என்ன? தென்னா மன்னா, தென்னகத்தின் திலகம் போன்றவனே மன்னா, நீதான் அரசன், சோழ சிங்க பெருமாளே, நீ வந்து அந்த பெருமாளை போல எங்களுக்கெல்லாம் அருள் புரிய வேண்டும், சோழ சிங்க பெருமாளே குலோத்துங்க சோழனேன்னு எவ்வளவு அழகா எழுதியிருக்கான்னு உடனே அரசனுக்கு தலகால் புரியலையாம். நம்மள மன்மதன்னு சொல்றான், தேவலோகத்துக்கு அரசன்னு சொல்றான், எவ்வளவு நல்லா சொல்றான் அப்படின்ட்டு அவனுக்கு அந்த 1000 பவுனையும் தூக்கி பரிசு கொடுத்து அவனை அனுப்பிச்ச பிறகு சபையோர்கள்லாம் அவ்வளவா கன்வின்ஸ் ஆகல. ஆனா எல்லாரும் இல்லப்பா அவன் எழுதினதுக்கு இவர் எவ்வளவு அழகா விளக்கம் சொல்லிட்டாருன்னுட்டு. வீட்டுக்கு வந்து பொண்டாட்டிட்ட சொன்னானா, இன்னைக்கு என் தலை தப்பிச்சது அந்த கம்பர் புண்ணியம், நான் பாட்டு போய் நீ சொன்னேங்கிறதுக்காக கண்ணா பின்னா நீ என்னத்தையோ எழுதியிருக்கேன், அங்க இருக்கிறவங்கெல்லாம் சிரிக்கிறாங்க, அரசனும் என்னை தண்டனை கொடுக்கல, ஆனா அந்த நேரத்துல எங்கேயோ நாம அந்த பெருமாளை கும்பிட்டோம்ல, அதோட பலன்தான் கம்பர் என்ன பண்ணிட்டாரு, இந்த ஏழையுடைய கவிதையை வாங்கி கொண்டு அற்புதமா ஒரு விளக்கம் கொடுத்து எனக்கு 1000 பவுன், இனிமே நான் கவிதையே எழுத மாட்டேன், அவர் காலில் போய் விழணும்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு வந்த பிறகு போய் 2 பேருமா போய் நமஸ்காரம் பண்ணாங்களாம். என்னப்பா அப்படின்ன பொழுது, நான் என்னமோ சாதாரணம்னு நினைச்சேன் கவிதை எழுதுவது, உங்களைப் போல அறிவாளிகளுக்கு முன்னால் நான் ஒரு துரும்பு, நீங்க சூரியன், அறிவு சூரியன் இல்லையப்பா, இனிமேல் நீ நல்ல கல்வி பயின்று எழுதலாம், தமிழ் பயின்று எழுதலாமே தவிர கண்டதை காதில் விழுந்ததை அதெல்லாம் எழுதக்கூடாதுன்னு சொன்னாராம். இல்லை சுவாமி, நான் இனிமே உங்களுக்கு அடப்பக்காரனாவது இருக்கேன், உங்க வீட்டுல வேலையான்னு பாக்குறேன், எனக்கு கொஞ்சமான தமிழ் அறிவு வரட்டும்னு சொன்னானா. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, தமிழ் கவிதையெல்லாம் இப்படின்னா வந்துடாது, வர கவியாக இருக்கணும் அல்லது சரஸ்வதி அருள் இருக்கணும். இதெல்லாம் இல்லைன்னா ஒண்ணுமே முடியாது. படிக்கணும், தமிழ் நூல்களை பயின்று இலக்கணம் வழுவாமல் நம்ம கவிதை இயற்றினோம்னாக்கா அது ரொம்ப நல்லதே தவிர பார்க்கறதெல்லாம் சொல்லி கண்ணா பின்னா. ஆனா இது உண்மையிலேயே இந்த கவிதை படிக்கிற போது சிரிப்பு தானே வருது. மண்ணுண்ணி மாப்பிள்ளையே காவிரியே கூவிரி உங்க அப்பன் கோயில் பெருச்சாளி கண்ணா பின்னா தென்னா மன்னா வா சோழசிங்க பெருமாளே அப்படின்னாக்கா இது ஒரு கவிதையா நம்ம ஏத்துக்கவே முடியாது. அதை ஏற்றுக்கொள்ள வைத்தவர் கம்பர். அப்படியே அவர் செஞ்சார்னா அவர் பெருமாளுடைய பக்தர், அவ்வளவுதான்.